வாழ்க வளமுடன்.
இடத் தூய்மை. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பி தூய்மையே செய்விக்கும். பிரபஞ்சத்தின் மையத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். எல்லையற்ற தூய பரவெளி பிரபஞ்சம் முழுவதையும் சூழ்ந்து அழுத்திக் கொண்டு பிரபஞ்சத்திலுள்ள அனைத்து நட்சத்திரங்கள் கோள்களுடைய தெய்வீக சக்தியையும் தன்னோடு இணைத்துக் கொண்டு நம்மை சூழ்ந்து அழுத்திக் கொண்டிருக்கின்ற காட்சி. நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. அருளாற்றல் பாய்ச்சல், அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை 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 அலையா பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறோம். அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை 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 அலையா பாய்ந்து பாய்ந்து நிரம்பி ததும்பிக் கொண்டிருப்பது உணர்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லையற்ற தூய இறை சக்தி நமது உச்சியின் வழியாக பாய்ந்து உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு செல்களிலும் ஒவ்வொரு உயிர் துகள்களிலும் நிரம்பி ததும்பிக் கொண்டிருப்பதை உணர்ந்து கொண்டிருக்கிறோம்.
தவம், சாந்தி யோகம். தலை, கழுத்து, முதுகுத்தண்டு நேரா இருக்கான்னு பாருங்க. உங்களுக்கு எப்படி உட்கார்றதுக்கு வசதியோ அப்படி உட்காந்துக்கோங்க. கொஞ்ச நேரம் நம்ம உடம்பையே கவனிங்க. தலைப்பகுதி கவனிங்க, கழுத்து பகுதி, தோள்பட்டை, கைகள், மார்பகப் பகுதி, வயிற்றுப் பகுதி, முதுகுப் பகுதி, இடுப்பு பகுதி, தொடைகள், முழங்கால்கள், கெண்டைக்கால்கள், பாதங்கள். உச்சி முதல் பாதம் வரைக்கும் அப்படியே பாருங்க. அசைவற்ற உடல். நம்மையே நாம் கவனித்துக் கொண்டிருக்கின்றோம். அருட்காப்பு, அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக. தூய தெய்வீக இறை சக்தியாகிய அருட்பேராற்றல் சதா சர்வகாலமும் நம்மை சூழ்ந்து நிறைந்து நின்று நமக்கு உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் நம்மை வழிநடத்தக்கூடியதாகவும் அமையுமாக.
இறை சக்தி நமக்கு காப்பாக இருப்பதை பாருங்க. ஒரு மிகப்பெரிய பலூன், நல்ல பெரிய பலூன், அதனுடைய மையத்தில் நாம் அமர்ந்திருக்கிறோம். நம்மை சுற்றி அந்த காற்று எப்படி நிரம்பி இருக்கிறதோ அது போல தூய இறை சக்தியாகிய அருட்பேராற்றல் எல்லா இடங்களிலும் நம்மை சூழ்ந்திருப்பதை பாருங்கள். இறை காப்பு. அன்னைக்கு வணக்கம். தந்தைக்கு வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம். அன்னையை, தந்தையை, ஆசானை நினைந்து நன்றியுணர்வோடு வணங்கி அவர்கள் வழங்கக்கூடிய தெய்வீக ஆசிகளை நம்மோடு ஏற்று ஒன்றுபடுத்திக் கொள். தவம், சாந்தி யோகம், மூலாதாரம். ஆசான் ஆணை குண்டலினி மகாசக்தி மூலாதாரத்தில் மையம் கொண்டு இயங்கட்டும். மூலாதாரம். உணர்வு நல்லா கிடைப்பதற்காக அஸ்வினி முத்திரை ஒரு 5 முறை செய்து கொள்வோம். மெதுவா ஆனஸ் மசில்ஸை சுருக்குங்க. 4 செகண்ட் நல்லா சுருக்குறோம், ரிலாக்ஸ். மெதுவாக சுருக்குறோம், நல்லா டைட் பண்ணுறோம், ரிலாக்ஸ். மூன்றாவது முறை மெதுவாக சுருக்குங்க. நல்லா டைட் பண்ணுறப்ப ஒரு இடத்துல நல்ல அழுத்தம் கிடைக்கும் பாருங்க, அந்த இடத்த கவனிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணுங்க.
மெதுவாக சுருக்கிறோம், நல்லா டைட் பண்ணுறோம், ரிலாக்ஸ். மெதுவாக சுருக்கிறோம், நல்லா டைட் பண்ணுங்க, ரிலாக்ஸ். மூலபந்தம் பண்ணுங்க. ஆனஸ் மசில்ஸை நல்லா சுருக்கி பிடிங்க. இந்த அழுத்தம் கிடைக்கிற இடத்தை கூர்ந்து கவனிங்க. ரிலாக்ஸ். இப்ப பாருங்க மூலாதாரம். நல்லா கூர்ந்து கவனிக்கிறோம். நல்ல சக்தி குவிந்து கொண்டிருப்பதை உங்களால் உணர முடியும். ஒரு சிலருக்கு இன்னும் பிடிக்க முடியல. கருவாய்க்கும் எருவாய்க்கும் இடைப்பட்ட பகுதி, யூரின் போற உறுப்பு, மோஷன் போற உறுப்புக்கு நடுவில் ஒரு சதை பகுதி இருக்கும். அதனோட மையத்துல பூமியிலிருந்து சுவாசத்தை உள்ள இழுத்து அந்த இடத்துல சேர்த்துங்க மூலாதாரத்துக்கு. மூலாதாரத்திலிருந்து மூச்சை விட்டு கொண்டே பூமிக்குள்ள போகணும். சுவாசத்தை மூலாதாரத்தின் வழியாக இழுத்து விடுங்க ஒரு 5 முறை.
கடைசியாக மூச்சை நல்லா இழுத்து மூலாதாரத்துல ஒரு 2 செகண்ட் நிறுத்தி கவனி. மூச்சு இயல்பாகட்டும், மனம் மூலாதாரத்தில் லயிக்கட்டும். மூலாதாரத்தில் என்ன நடக்கின்றது என்ற ஒரு ஆராய்ச்சி பாவனையோட கூர்ந்து கவனிப்போம். உயிரின் மையத்திலே உயிரின் அசைவை உணர்ந்து கொண்டிருக்கிறோம்.
வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சங்கல்பம். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ். சாந்தி சாந்தி சாந்தி. வாழ்க வளமுடன். இரண்டு கைகளையும் மெதுவாக பிரித்து இரண்டு உள்ளங்கைகளை மென்மையாக உரசி கண்களில் ஒற்றிக்கொண்டு முகம் முழுவதும் வருடி கொடுத்து கைகளை நன்கு மேலே உயர்த்தி சேர்த்து ஒரு ஆழ்ந்த சுவாசம். மெதுவாக கைகளை கீழே வைத்து மென்மையாக கண்களை திறந்து தவத்தை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, உடலை சற்றே தளர்வுபடுத்தி அமர்ந்து.